திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 388 திருஆலவாய்க் காண்டம் மண் சுமந்த படலம் பகுதி 5. ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் மதுரை திருநகரில் வந்தியம்மைக்கு கூலியாளாக எழுந்தருளி வைகை கரையினை அடைக்கும் திருக்காட்சியினை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நமக்கெல்லாம் தரிசிப்பித்து வைக்கின்றார். மணியார் வையை திருக்கோட்டில் நின்றதோர் திறமும் தோன்றும் என்று எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் இத்திருவிளையாடலை புகழ்கின்றார். திருவாசகம் கீர்த்தி திரு அகவலில் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் ஆங்கது தன்னில் அடியவட்காக பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும் என்று போற்றுகின்றார். திருவாசகம் திருக்கழுக்குன்ற பதிகத்திலே பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே என்று போற்றுகின்றார். பரமகாருண்யத்தினாலே இந்த உலகங்களையெல்லாம் சிருஷ்டித்து ஸ்திதித்து சம்ஹரித்து பெரிய திருவிளையாடலை செய்கின்ற சந்திரசேகரராகிய கடவுள் இந்த இடத்திலே இப்படி ஒரு திருவிளையாட்டினை செய்து கொண்டிருக்க, அரசு அதிகாரிகள் வைகை கரை அதனை அடைப்பவர்கள் நன்றாக வேலை செய்கின்றார்களா, வைகையின் வெள்ளம் கரையின் உயர்த்தப்பட்டு கட்டுப்படுத்தப்பட்டு வருகின்றதா என்று மேற்பார்வையிடுவதற்காக அரசு அதிகாரிகள் வருகின்றார்கள். கரையின் பகுதிகள் மற்றவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகளையெல்லாம் பார்வையிட்டு கொண்டே வருகின்ற அரசு அதிகாரிகள் வந்தியம்மைக்கு ஒதுக்கப்பட்ட பங்கு இருக்கின்ற அந்த இடத்திற்கு வருகின்றார்கள். 1000 பிறை கண்டவளாகிய வந்தியம்மை செம்மணச்செல்வி பிட்டு வாணிச்சி, அத்தகைய அம்மைக்கு ஒதுக்கப்பட்ட இடம் மட்டும் வைகை கரை மட்டும் இன்னும் அடைக்கப்படாமல் இருப்பதை பார்க்கின்றார்கள் அரசு அதிகாரிகள். நெடிய அலைகள் ஒதுங்கி ஓடும் வண்ணம் மலைகளைப் போல உயரமாக வைக்கோல் தழை மரம் முதலியவைகளை இட்டு கட்டிய கரைகள் அனைத்தையும் பார்த்து ஒப்பிடுகின்றார்கள். மற்றவர்கள் மிக முயற்சி செய்து பாடுபட்டு வைகையின் கரையினை உயர்த்தி வருவதை பார்க்கின்றவர்கள் வந்தியம்மைக்கு ஒதுக்கப்பட்ட இடம் மட்டும் இன்னும் அடைக்கப்படாமல் இருப்பதை, கரை உயர்த்தப்படாமல் இருப்பதைக் கண்டு கோபம் கொள்கின்றார்கள். எவன் வந்தியம்மைக்கு கூலியாளாக வந்தவன் என்று அரசு அதிகாரிகள் தேடுகின்றார்கள். அங்கே மன்மதனைப் போல எதிரே நிற்கின்ற வாலிபனை பார்க்கின்றார்கள். பார்த்து வந்தியம்மையின் கூலியாளாக நிற்கின்ற அந்த வாலிபனை பார்த்து, அடே, மற்றவர்கள் பங்குகளாக இருக்கின்ற கரைகளெல்லாம் அடைக்கப்பட்டு விட்டன, நீ இன்னும் உன்னுடைய பங்கினை அடைக்கவில்லை, சும்மா இருக்கின்றாயோ தம்பி என்று அரசு அதிகாரிகள் அங்கே எம்பெருமானை நோக்கி கேட்கின்றார்கள். இவர்கள்தாம் என்ன தவம் செய்தவர்கள்? இந்த அரசு அதிகாரிகள் கூலியாளாக நிற்கின்ற எம்பெருமானிடம் கேட்கின்றார்கள், மற்றவர்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட கரைகளையெல்லாம் உயர்த்தி விட்டார்கள், உனக்கு ஒதுக்கப்பட்ட இடம் மட்டும் இன்னும் பள்ளமாக இருக்கின்றது, ஏன் என்று கேட்கின்றார்கள். இவர்கள் கேட்கின்ற கேள்வியை தம் திருச்செவியிலே ஏற்றுக்கொண்ட பெருமான் அங்கே ஒன்றும் சொல்லாமல் இருமாப்போடு இருந்து அருளுகின்றார். தமது தன்மையை பிறரால் உணர்வதற்கு அரியராய் தாமே உணர்ந்து நின்ற அழிவில்லாத இறைவர் இருமாப்போடு இருக்கின்றார். அதிகாரிகள் கேட்கின்ற கேள்விக்கு ஒரு பதிலும் சொல்லாமல் அப்படியே இருக்கின்றார். அதே நேரம் வைகை நதி வெள்ளமானது மேலே ஏறி வந்து அடுத்த பங்குகளில் இருக்கின்ற அடைக்கப்பட்ட கரைகளை கள்ளி எடுத்துக்கொண்டு போகின்றது. அதனால் கோபம் கொள்கின்றார்கள் அரசு அதிகாரிகள். அப்படி கோபம் கொண்டாலும் எம்பெருமானை தண்டிப்பதற்கு முடியாமல் மயங்கி நிற்கின்றார்கள். அங்கே இருக்கின்ற அரசு அதிகாரிகளிலே எம்பெருமானின் அழகை பார்த்து மயங்கிய அத்தனை பேரும் இப்படி அழகே உருவமாக இருக்கும் இந்த கூலியாள் எத்தன்மை வாய்ந்தவன் என்று மயங்கி கூறுகின்றார்கள். அந்த அரசு அதிகாரிகளிலே சிலர் கூறுகின்றார்கள், இவன் பித்தனோ என்று சிலர் கூறுகின்றார்கள். அல்லது பேய்க்கு ஆட்பட்ட மத்தனோ என்று சிலர் சொல்கின்றார்கள். அல்லது வந்தியை துன்பப்படுத்தும் வண்ணம் வந்த எத்தனோ இவன் என்று சிலர் கூறுகின்றார்கள். இந்திரஜால வித்தையை காட்டுகின்ற சித்தனோ இவன் என்று சிலர் கூறுகின்றார்கள். இவன் யாரென்று நமக்கு சிறிதும் தெரியவில்லையே என்று சொல்கின்றார்கள். இவன் பாடுகின்ற வித்யாதரனோ என்று சிலர் கூறுகின்றார்கள். பண்ணோடு தாளத்திற்கு ஏற்குமாறு ஆடுகின்ற வித்தை உடையவனோ நடனக்கலை வித்தகனோ என்று சிலர் கூறுகின்றார்கள். அல்லது இவன் பெறுதற்கரிய பெரிய செல்வந்தனாக இருந்து வறுமை அடைந்தவனோ என்று சிலர் கூறுகின்றார்கள். சிலர் இவர் யாருடைய புத்திரனோ என்று பேசுகின்றார்கள். கரும்பு என்கின்ற வில்லை ஏந்திய மன்மதனும் விரும்பும் வண்ணம் நிற்கின்ற கட்டான அழகினை உடைய யவன் என்று கூறுகின்றார்கள் சிலர். பெறுதற்கரிய இவன் கூலிக்காரனாக வந்து வேலை செய்வது என்ன என்று சிலர் கூறுகின்றார்கள். மிகவும் பெருமிதமுள்ள தாய் தந்தையர்களை இழந்த ஒண்டிக்காரனோ இவன் என்று சிலர் பேசுகின்றார்கள். இவன் முன்பு வேலை செய்து பழக்கம் இல்லாதவன், இவன் முன்பு வேலையே செய்யாதவன் என்பதை இவனுடைய உடம்பே காட்டிக் கொடுக்கின்றதே என்று சொல்கின்றார்கள் சிலர். இவன் கூலியையும் வாங்கி கொண்டான். தானே வந்து வந்தியின் கூலியாள் என்று கணக்கிலும் எழுதச் சொன்னான். வேலையும் செய்ய மாட்டேன் என்கின்றான். இனிய வசனத்தோடு இனிமையாக எடுத்துச் சொன்னாலும் இவன் கேட்கின்றான் இல்லை, பாராமுகமாயிருக்கின்றான். எனவே நாம் இதனை தக்கவாறு அரசனிடம் சென்று சொல்வோம் என்று அந்த அரசு அதிகாரிகள் எல்லாம் அரசனிடம் சொல்வதற்கு செல்கின்றார்கள். அரசன் முன்னே சென்று வணங்கி சொல்கின்றார்கள் இந்த அரசு அதிகாரிகள், மன்னவனே, அரிமர்தன பாண்டியனே, இந்த ஊரில் உள்ளவர்கள் அலையோடு கூடிய வெள்ளத்தை தடுக்க அவர் அவர்களுக்கு அளந்துள்ளபடியே தங்கள் தங்கள் பங்குகளை நன்றாக அடைக்கின்றார்கள். மலையை விட பெரியதாக தழை முதலியவற்றை சுமந்து இட்டு கட்டுகின்றார்கள். அதனால் மற்றையவர்களின் பங்குகளாக இருக்கின்ற கரைகளெல்லாம் உயர்த்தப்பட்டன, நன்கு கட்டப்பட்டன. ஆனால் வெற்றி பொருந்திய வேற்படையினை உடைய மன்னவனே, பிட்டு விற்கும் கிழவியின் பங்கு ஒன்று மாத்திரம் அடைபடவில்லை என்று கூறினார்கள். அந்த வாலிபனோ மன்மதனையும் அழகினாலே வென்றவன் போன்று இருக்கின்றான். நான் வந்தியின் கூலியாள் என்று கூறி அங்கே வந்து தன்னுடைய பெயரை நம்முடைய பதிவேட்டிலே பதிந்து கொண்டான். ஆனால் அவனுடைய தோற்றமோ ஒரு அரசனது செல்வக் குழந்தையைப் போல இருக்கின்றது. அரசனது செல்வக் குழந்தையைப் போல விளையாடுகின்றான், பாடுகின்றான், ஆடுகின்றான், காலத்தை வீணாக கழிக்கின்றான், தாமதம் செய்கின்றான். ஒரு வேலையை கூட மனத்தினால் கூட நினைக்கவில்லை. மன்னரே, நாங்கள் அப்போதே அவனை தண்டித்திருப்போம். ஆனால் அவனுடைய தோற்றம் என்பது அவ்வளவு அழகாக இருந்ததனால் ஆண்களில் மிகச் சிறந்தவனாக இருக்கின்ற அவனது அழகை பார்த்து அவன் ஒருவேளை ஏதோ ஒரு மன்னவ குமாரனாக இருக்கக்கூடுமோ என்று பயந்தும் அவனுடைய அந்த அழகை பார்த்து மயங்கியும் அவனை அடிக்க முடியாமல் அவனை தண்டிக்க முடியாமல் நாங்கள் பயந்து இந்த இடத்திற்கு வந்தோம் என்று அரசு அதிகாரிகள் மன்னரிடம் சொல்கின்றார்கள். உடனே அரிமர்தன பாண்டியன் மிக விரைவாக எழுந்தார். மந்திரிமார்களோடு புறப்பட்டார். நாமே சென்று வைகை கரை எவ்வாறு அடைக்கப்படுகின்றது என்று பார்ப்போம் என்று கூறி அரிமர்தன பாண்டியர் வைகை ஆற்றின் கரைக்குச் செல்கின்றார். பாண்டிய மன்னர் அங்கே மற்றவர்களெல்லாம் வைகையின் கரையை நன்றாக அடைத்து கரையை உயர்த்தி கட்டப்பட்ட அவைகளையெல்லாம் பார்த்து கொண்டே சந்தோஷத்தோடு செல்கின்றார். அப்படி செல்லும்போது அங்கே வந்தியின் பங்கு, வந்தியம்மைக்கு என்று ஒதுக்கப்பட்ட வைகை கரையின் பங்கு மட்டும் அடைக்கப்படாமல் அதோடு பக்கத்திலே இருக்கின்ற பெரிய கரையையும் வெள்ளமானது அழித்து கொண்டிருப்பதை பார்க்கின்றார் பாண்டிய மன்னர். வந்தியம்மைக்கு ஒதுக்கப்பட்ட கரை தாழ்வாக இருப்பதனால் அதன் வழியே வெள்ளம் பிரவேசிக்க இருக்கின்றதே என்று கோபம் கொண்டார் பாண்டிய மன்னர். இந்த கரையை மண் சுமந்து இட்டு அடைப்பவன் எங்கு போனான் என்று பாண்டிய மன்னர் அரிமர்த்தன பாண்டியன் கேட்கின்றார். மன்னனின் கோபத்தை பார்த்த அரசு அதிகாரிகள் பயந்து, இந்த அரசு அதிகாரிகள் அந்த கூலியாள் மேல் கோபம் கொண்டார்கள். உடனே மிக விரைவாகச் சென்று வந்தியம்மையின் கூலியாளாக அங்கே இருக்கின்ற எம்பெருமானின் எம் இறைவரது நீண்ட திருக்கரத்தை தொட்டு இழுத்து கொண்டு வருகின்றார்கள். அண்டங்களின் உள்ளும் வெளியேயும் கீழும் மேலும் எங்கும் நிறைந்து அண்டங்களிலே இருக்கின்ற உயிர்கள் தோறும் விரவி இவ்வுயிர்களுக்கெல்லாம் தோன்றா துணையாய் மறைந்து நின்ற பெருமானை பெருமானின் திருக்கரத்தை தொட்டு இழுத்து கொண்டு வந்து இவன்தான் வந்தி என்கின்ற மூதாட்டியின் கூலியாள் என்று மன்னரிடம் தெரிவித்து நிற்கின்றார்கள் அரசு அதிகாரிகள். யாவராலும் பற்ற முடியாத பெருமான், யாவராலும் ஸ்பர்சித்து தீண்ட முடியாத பெருமான், இந்த அரசு அதிகாரிகளின் தவம் காரணமாக அல்லவா இந்த அரசு அதிகாரிகள் எம்பெருமானின் திருக்கரத்தை தீண்டி அப்பெருமானை அழைத்து கொண்டு வந்து சுட்டி அறியப்பட முடியாத பெருமானை சுட்டி காண்பித்து நிற்கின்றார்கள் என்றால் பெருமானின் எளிவந்த தன்மையை என்னவென்று சொல்வது? அல்லது அந்த அரசு அதிகாரிகளின் அளவுபடா தவத்தை என்னவென்று சொல்வது? அப்படி அரசு அதிகாரிகள் அழைத்து கொண்டு வந்து நிறுத்திய கூலியாளை மன்னர் அரிமர்த்தன பாண்டியர் பார்க்கின்றார், கோபம் கொள்கின்றார். மன்னர் அரிமர்த்தன பாண்டியர் மிகுந்த கோபம் கொண்டு தம் கையில் இருக்கின்ற தங்கப் பிரம்பினை வீசி அங்கே கூலியாளாக திருக்காட்சி தருகின்ற எம்பெருமானின் முதுகிலே வீசி அடித்தார். அண்டங்களையும் அளவற்ற ஜீவராசிகளையும் திருமேனியாக கொண்டு நிற்கின்ற பரமேஸ்வரரது முதுகிலே பாண்டிய மன்னர் அரிமர்த்தன பாண்டியர் கோபம் கொண்டு தம் கையில் இருக்கின்ற பொற்பிரம்பினை வீசி அடித்தார். உடனே எங்கும் நிறைந்த ஜோதியானவர் மண்ணை உடைப்பிலே கொட்டிவிட்டு மறைந்து அருளினார். எல்லா உயிர்களுக்கும் உயிராக விளங்குகின்ற பெருமான் அப்படிப்பட்ட பரமேஸ்வரனாரது முதுகிலே பட்ட அந்த தழும்பு உடனே அரிமர்த்தன பாண்டியனினுடைய முதுகிலே பட்டது. அரிமர்த்தன பாண்டியரின் மனைவிமார்களின் உடம்பிலே பட்டது. பாண்டிய மன்னனின் மந்திரிமார்களின் உடம்பிலே பட்டது. அரிமர்த்தன பாண்டியனின் இளங்குமாரர்கள் மீது பட்டது. அரிமர்த்தன பாண்டியனின் வீரர்கள் அனைவரின் மீதும் பட்டது.
குதிரைகளின் மீது பட்டது, யானைகளின் மீது பட்டது. சூரியனும் சந்திரனும் ராகு கேதுக்களும் செவ்வாயாகிய மற்றைய கிரகங்களும் பல வண்ணங்களாக உடைய நட்சத்திரங்களும் பெரிய பூமி, நீர், காற்று, தீ, ஆகாயம் எனும் பஞ்சபூதங்களும் மேகங்களும் வேதமும் அறுவகைச் சமயங்களும் தேவர்களும் ரிஷிகளும் சிவபெருமான் அடிமையாக உள்ள முனிவர் கணங்களும் மதுரை நாயகராகிய கடவுளின் அடித்தழும்பை பெற்றார்கள். சராச்சரங்களுக்கெல்லாம் உயிராக இருப்பவர் திருமேனியிலே பட்ட அடித்தழும்பானது தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் நாகர்களுக்கும் பட்சிகளுக்கும் மிருகங்களுக்கும் பாம்புகளுக்கும் சிதலும் எறும்பு முதலான பல சர வஸ்துகளுக்கும் இன்னும் மலை, மரம், கொடி, புல் முதலாக உள்ள அச்சரங்களுக்கும் அந்த அடித்தழும்பு பட்டது. தாயின் கருவிலே இருக்கின்ற குழந்தைக்கும் அடித்தழும்பு பட்டது. அந்த தருணத்திலே பிறந்த குழந்தைகளும் தழும்புடனே பிறந்தன. உயிரில்லாத சித்திரங்களும் அடிபட்டன. சித்திரங்களுக்கு உயிர் இல்லை என்றாலும் உடம்போடு கூடி அந்த சித்திரங்கள் இருப்பதால் அவைகளும் அடிபட்டன. தங்கள் மீது அடிபட்டதனால் விஷ்ணு திடீரென்று விழித்தார். தாமரையில் வசிக்கும் பிரம்மனும் தம் மீது அடிபடவே இது என்ன காரணம் என்று வியப்படைந்தார். தேவர்களுக்கு அரசனாகிய இந்திரன் அஞ்சினான். மற்றைய தேவர்கள் எல்லோரும் உடல் நடுக்கமுற்றார்கள். வீணையை ஏந்திய இயக்கரும் சித்தரும் சாரணரும் என்ன நிகழ்ந்தது என்று தெரியாமல் தங்களது மேனியிலே அது தழும்புபடாத அந்த மேனியில் இப்பொழுது புண் ஏற்பட்டது, இது எந்த வகையில் வந்தது என்று மயங்கினார்கள். எம்பெருமான் அவரே விஸ்வரூபி, அவரே விஸ்வ அந்தர்யாமி, அவரே விஸ்வகாரணர், அவரே விஸ்வநாதர் என்பதனால் எம்பெருமான் தம் திருமேனியிலே ஏற்றுக்கொண்ட அடி, பாண்டிய மன்னன் பிரம்பால் அடித்த அடி, அது மற்றைய ஆன்ம வர்க்கங்கள் எல்லோர் மேலும் பட்டது. எப்பொருளுக்கும் இறைவன், எல்லா உயிர்களுக்கும் இறைவன் தானே என்பதனையும் அடியவர் அன்பினுக்குத் தான் எளியவனாகிய திறத்தையும் பலருக்கும் காட்டுவதற்காக எம்பெருமான் தான் பிரம்படி பட்டு அருளினார். ஆனால் அந்த பிரம்படியை தமது திருமேனியிலே எம்பெருமான் எப்படி ஏற்றுக்கொண்டார் என்றால், தம் திருமேனியின் இடபாகத்திலே இருக்கின்ற அம்பிகைக்கு மட்டும் அந்த அடி விழுகாமல் மிக கவனமாக ஏற்றுக்கொண்டார். சராச்சரங்களில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் எம்பெருமான் திருமேனி மீது விழுந்த பிரம்படி பட்டது. ஆனால் எம்பெருமானின் வாமபாகத்திலே இருக்கின்ற சக்தியின் மீது அந்த அடி படாதபடி எம்பெருமான் தம் திருமேனியின் வலது பாகத்திலே பாண்டியனின் பிரம்படியை ஏற்றுக்கொண்டார். எம்பெருமான் ஏன் அப்படி செய்தார் என்றால், எம்பெருமானின் கருணையே உருவமாக இருப்பவள் அன்னை பராசக்தி. எம்பெருமான் தம்மை சரணம் அடைந்தவர்களுக்கு பற்றுக்கோடாய் நின்று தம்மை சரணடைந்தவர்களை பாதுகாப்பதே தமக்கு கடப்பாடு என்பதை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தம்முடைய அன்புடைய சக்தி பாகத்திலே அடிபடும்படி கொடுக்காமல் தம் வலது பாகத்திலே பிரம்படி விழும்படி எம்பெருமான் அதனை ஏற்றுக்கொண்டு அருளினார். இப்படி பாண்டியனார் கொடுத்த பிரம்படியை தம் திருமேனியிலே ஏற்றுக்கொண்ட பெருமான் உடனே தாம் வைத்திருந்த கூடையிலே இருக்கின்ற மண்ணை மிக விரைவாக வைகை கரையிலே கொட்டுகின்றார். வைகை கரை உயர்ந்தது, மேடு ஆகியது. தம் வேலையை நிறைவு செய்தார் எம்பெருமான். வைகை நதி என்கின்ற மங்கை தன்னுடைய அலைகள் என்கின்ற கைகளினாலே சுவாமியை அஞ்சலி செய்து நிற்கின்றாள். பிரம்படி பட்ட பெருமான் தம் திருக்கரத்தில் வைத்திருந்த கூடையில் இருக்கின்ற மண்ணை கொட்டி வைகையின் கரையை வைகை வெள்ளத்தை கட்டுப்படுத்தி தம்முடைய வேலையை செய்து முடிக்கவே திடீரென்று மறைந்து அருளினார். கூலியாள் உடனே மறைந்து விட்டதை பார்த்த அரசு அதிகாரிகள் வேகமாக வந்தியம்மையாரிடம் சென்றார்கள். அரசு அதிகாரிகள் வேகமாக வருவதை பார்த்த வந்திப்பாட்டி, வந்தியம்மை, செம்மனச் செல்வி, இந்த அரசு அதிகாரிகள் தம்மை தண்டிக்க வருகின்றார்களோ என்று நினைத்தாள். நம்முடைய கூலியாள் என்ன செய்தாரோ என்று நினைத்தாள். இனி என்ன நடக்குமோ என்று திகைத்தாள். உடனே வந்தியம்மை அந்த மதுராபுரி கடவுளை பார்த்த வண்ணம் நின்று வியாக்குலப்பட, இந்த வந்தியம்மை தன்னுடைய அன்பையே தேனாகச் செய்து சமர்ப்பித்த பிட்டு அமுதினை வந்தியம்மை ஊட்ட அதனை உண்டருளிய ஆலவாய் சொக்கநாத பெருமான் சிவபெருமானின் திருவருளினாலே அப்பொழுது ஆகாயத்திலே நந்தி கணங்கள் தோன்றினார்கள். நெற்றியிலே கண்ணை உடைய நந்தி கணங்கள் ஆகாயத்திலே தோன்றி ஒளி வீசுகின்ற அற்புதமான விமானத்தை பூலோகத்திலே இறக்கினார்கள். வந்தியம்மையிடம் திரு அமுது செய்தருளிய சோமசுந்தர கடவுளின் திருவருளினால் நந்தியம்பெருமானால் அனுப்பப்பட்ட சிவகணங்கள் சிவபுரத்திலிருந்து எடுத்து கொண்டு வந்த ஒளிவீசும் தெய்வீக விமானத்தை அந்த மதுரையம்பதியிலே இறக்கினார்கள்.
அன்னையே வருவாயாக என்று வந்தியம்மையை அழைத்தார்கள் சிவகணங்கள். தேவர்களெல்லாம் புஷ்ப மழை பொழிய பண் நிறைந்துள்ள கீதங்களின் ஓசைகளும் வேதகோஷமும் பஞ்ச துந்துபிகளும் வானத்திலே நிரம்ப சிவபெருமானுடைய திருவருளை அடைந்தவர்களெல்லாம் சென்று சேர்கின்ற சிவலோகத்திலே வந்தியம்மையை கொண்டு போய் சேர்த்தார்கள் சிவகணங்கள் எல்லாம். தெய்வீக விமானத்தில் ஏறியருளிய வந்தியம்மை சென்று சேர்ந்த இடம் அது சிவலோகம். அதுவே மீண்டு வாராத முக்தி இன்பம். கனக சபையிலே திருநடனம் செய்தருளுகின்ற கடவுள் ஒரு கூடை மண்ணை உடைப்பிலே கொட்டி வந்தியம்மைக்கு கூலியாளாக எழுந்தருளிய அந்த பணியையும் நிறைவு செய்து அந்த பெருமான் தமக்கு அன்பையே பிட்டமுதாக திரு அமுது ஊட்டிய வந்தியம்மைக்கு பரமுக்தியும் தந்தருளினார். மதுரையம்பதியிலே ஒரு ஏழை பிட்டு வாணிச்சி முதியவளுக்காக எம்பெருமான் நிகழ்த்திய கருணை திருவிளையாடலை எண்ணி எண்ணி வந்தியம்மையின் திருவடி வணங்குவோம். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.